என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நொடிக்கு நொடி போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதை வெளியில் சொல்லாமல், யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் உனக்குள்ளே வைத்துக்கொண்டு புழுங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதுவும் ஒருவிதமான நன்மைக்கே. நீ பல பேரிடம் பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போது பலவிதமான கோணங்களில் அந்த விஷயம் பார்க்கப்படும். உனக்கு நல்லது செய்கிறேன் என்று பலவிதமான ஆலோசனைகளை கொடுத்து பலவிதமான சிக்கல்களில் சிக்க வாய்ப்பிருக்கின்றது. எனவே யாரிடமும் எதுவும் சொல்லாமல் நீ அமைதியாகவே இரு. இப்போதெல்லாம் உன்னுடைய மனதை உறுத்தும் ஒரு பெரிய விஷயம், தர்மத்தின்படி தூய வாழ்க்கையை நடத்துவதால் தான் இப்படிப்பட்ட துயரங்களை சந்திக்கிறேனோ என்று யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நேர்மையான சூழ்நிலையில் வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக நேர்மை வழியின்றி உன்னுடைய அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமமாகும். நான் உனக்கு பலமுறை கூறியிருக்கின்றேன், சோதனைகள் வந்தாலும் நல்லவர்கள் வீழ்ந்துவிட மாட்டார்கள், தவறு செய்தவர்கள் வாழ்ந்துவிட மாட்டார்கள். இப்போது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளையும் இந்த சூழ்நிலையில் உன்னுடைய பிரச்சனைகளையும் கவலைகளையும் பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களைப் போல பேசி பழகினாலும் அவர்களுடைய உள்மனதில் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு சிறு எண்ணம் அவர்கள் மனதில் இருக்கின்றது. நீயும் அவர்களிடமே சென்று உன்னுடைய கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகின்றாய். அப்பேற்பட்டவர்கள் உன்னிடத்தில் உன் எதிரில் அவர்கள் உதடுகள் மூலம் அவர்களுடைய வேதனையை வெளிப்படுத்திவிட்டு மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு சந்தோஷம் கொள்கின்றனர். உன்னை மேலும் குழப்பிவிட்டு உன்னுடைய பிரச்சனைகளை எப்படி இன்னும் அதிகமாக்கலாம் என்று யோசித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அக்கறையும் அன்பும் கொண்டவர்கள் யார் என்று முதலில் நீ புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர்கள் என்று சந்தேக கண்ணுடன் பார்க்காதே. அன்பையும் அன்பையும் பண்பையும் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை நிச்சயம் வரும். அப்பொழுது யார் நல்லவர், யாருடைய அன்பு உண்மையானது என்ற புரிந்து கொள்ளும் சூழ்நிலை உனக்கு வரும். அதை உனக்கு விளக்குவதற்காகவே இத்தனை நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எதற்காகவும் விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே, யாரையும் துச்சமென்று நினைக்காதே. இப்போதைய உன்னுடைய நிலை எனக்கு தெரியும். நீ அத்தனை நம்பிக்கையானவனாக அவர்களுக்கு இருந்தும் உன்னை அவர்கள் காயப்படுத்தி விட்டார்கள். வருந்தாதே, எல்லாவற்றையும் மறந்துவிடு. அவர்களுக்குண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். சரியான கால நேரம் வரும்போது அனைத்தும் சரியாகிவிடும். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை.
நிச்சயம் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும். என்னை நம்புகிறாய் அல்லவா? அப்படி என்றால் மகிழ்ச்சியாக இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் சங்கடமடையும் பொழுதெல்லாம், உன் மனம் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் நீ யாரையும் தேடிக்கொண்டு செல்லாதே. நான் ஒருவன் இங்கு உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த சமயங்களில் நீ கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக உட்கார். உன் இதயத்தில் வீற்றிருக்கும் என்னை பார். என் அன்பின் சிரிப்பை பார். என் கண்கள் கருணையுடன் பொங்கி வழிவதை பார். நீ மென்மையாக சுவாசிப்பதில் என்னிடத்திலிருந்து சக்தி ஓட்டம் உனக்கும் பின் உன்னிடமிருந்து எனக்கு வருவதையும் நீ உணர்வாய். அதன் பிறகு இனிமையான சுவையுடன் என்னுடன் ஏகமித்து விடுவாய். அப்பொழுது உன் மனபாரங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். உன் மனதில் உள்ள சிக்கல்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வுகளும் கிடைக்கும். இந்த எளிமையான முறையை விட்டுவிட்டு யாரேனும் வருவார்களா, உன் சோகங்களை பகிர்வார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் இங்கு அவரவருக்கான அவரவர் வாழ்க்கை இருக்கின்றது. அவரவருக்கென்று உன்னை போல் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது. உன்னை தோள் சாய்த்துக் கொள்ளவும் அரவணைத்துக் கொள்ளவும் இங்கு எவருக்கும் நேரமில்லை. எனவே நீ இங்கு யாரையும் சார்ந்திருக்காதே. உன்னால் முடிந்தால் நீ மற்றவர்களுக்கு உன் நேரத்தை ஒதுக்கி சற்று ஆறுதல் வார்த்தைகளை கொடு. உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை தக்க நேரத்தில் உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். அவ்வாறு தானாக வரும் ஆறுதல் வார்த்தைகளை கேள். ஆனால் நீயாக யாரையும் தேடிச் செல்லாதே. நீ இதுவரை வாழ்ந்த காலங்களை நினைத்து வருந்தாதே. உன் வருங்காலத்தை நினைத்து ஏங்காதே. இந்த இரண்டையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு தோல்வியே இல்லை. நான் உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அதில் எப்படி மற்றவர்களை உள்ளே விடுவேன்? யார் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும். ஆனால் வெற்றி என்பது இறுதியில் உனக்கு மட்டுமே உரித்தாகும். எனதிந்த வார்த்தைகளை ஒருபொழுதும் மறக்காதே. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் என் அப்பா பார்த்து கொள்வார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் உன் பக்கம் சாதகமாக வெற்றியில் முடியும். நீ காத்து கொண்டிருந்த உறவு உன் இல்லத்தில் நுழையும். மறந்துவிட்டாயா என் கண்மணி?
நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் என்று நான் பலமுறை கூறியிருந்தேன் அல்லவா? அதற்கான தொடக்கம்தான் நாளை என்பது உனக்கு. ஆம் தங்கமே, எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் என்பது ஒன்று இருந்தால் முடிவு என்பது கட்டாயம் இருக்கும். இத்தனை நாட்களாக துன்பங்களால் உழன்று கொண்டிருந்தாய். பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாய். உன் வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டல்லவா? நேற்றைய இரவே நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். இந்த நாள், இந்த பொழுது உன்னுடைய சந்தோஷத்தின் ஆரம்ப நாள். உன்னுடைய வெற்றி பாதையில் முதல் அடியை எடுத்து வைக்கப் போகின்றாய். இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்த நாளாகவே அமையப் போகின்றது. இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு நிகழ்வும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிகழ்வுகளாகவே இருக்கப் போகின்றது. உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாகும் நாள் வந்துவிட்டது. இதுவரையான நாட்களில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் நம்பும் என் அப்பா என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் கடந்து வந்தாய் அல்லவா? இதோ உன்னுடைய நம்பிக்கை உன்னை காக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடன் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உணரும் தருவாய் வந்துவிட்டது. நீ சிரித்தால் உன் சிரிப்பை கண்டு என் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். நீ அழ நேர்ந்தால் உனக்கு முன்னால் உன் வலியை நான் தாங்கிக் கொள்வேன். இப்படி எல்லா ரூபத்திலும் என்னை வைத்து நேசிக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்னுயிர் கண்மணி நீதானே. வானில் உள்ள மேகங்கள் எப்பொழுதும் ஒரே இடத்தில் இருப்பதில்லை. காற்று அந்த மேகங்களை கலைத்து வெவ்வேறு இடங்களுக்கு பிரித்துச் சென்றுவிடும். அதே போலத்தான் இத்தனை நாட்களாக உன் வாழ்வில் இருந்த கவலைகள், கஷ்டங்களை இன்றே நான் கலைத்துவிட்டு அதை என்னுடனே நான் எடுத்துச் செல்லப் போகின்றேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. காலமும் கனிந்து விட்டது. நீ புதிய துவக்கத்தை பெறப்போகின்றாய். உன்னுடைய கடந்த பிறவி கெட்ட கர்மாக்கள் இப்பொழுதே முடிந்து விட்டது. இனி நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் அப்பா.